Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா கருணை உள்ளத்தோடு பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த ஒரு சகோதரருக்கு பிரமாதமான அற்புதம். நம்ம எல்லாருமே இது போன்ற இக்கட்டில் மாட்டியிருக்கிறோம். நம்மை தெய்வங்கள் காப்பாற்றி இருக்கிறது. இங்கு 2 மகான்கள், பாபாவும் பாண்டிச்சேரி மதரும் சகோதரரை எப்படி காப்பாற்றி வெளிக்கொணர்ந்தார்கள், அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்களுக்கு மகனுக்கு திடீர்னு உடல்நிலையில் ஒரு பின்னடைவு. சகோதரி என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. கோபுரம் டிவியிலிருந்து விடை கிடைக்கிறதுங்கிறாங்க அவங்க. அண்ணா, நம்ம சேனல்லேருந்து கிடைத்த விடையை வைத்து நான் பிரமாதமாக செய்தேன், பாபா எனக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் அப்படிங்கிறாங்க. அதுதான் பாபா. நம்முடைய எபிசோட்ஸும் ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பிரேஷன் அமையுதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது இந்த நிகழ்ச்சியில் ப்ரூவ் ஆகுது. அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி தேவி அவர்கள், அக்காவின் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை, குழந்தை எக்ஸாம் எழுதணும், பப்ளிக் எக்ஸாமு எப்படி எழுத போகிறா, பாபா நீங்கள் கூடயே இருங்க பாபா அப்படின்னு சொல்லி சகோதரி வேண்டிக்கிட்டாங்க. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். என்னுடைய பாதுகாப்பில் தான் அவள் இருக்கிறாள் அப்படிங்கிறத சகோதரிக்கு பிரமாதமாக உணர்த்தியிருக்காங்க. அந்த அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம அதை சொல்ல போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீதா மூர்த்தி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு நீங்கள் நிறைய அற்புதங்கள் சொல்கிறீங்க, இத்தனை பேருக்கு அற்புதம் நடக்குதே, எனக்கு நடக்காதா, கனவுல கூட வரமாட்டீங்களா பாபா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் பாபாட்ட. ஆனால் பாபா அற்புதம் மழையே பொழிந்திருக்கிறார் சகோதரிக்கு. கணவரை காப்பாற்றி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். இதுவும் நமக்கு இன்ஸ்பிரேஷனாக அமையும். எந்த இக்கட்டிலும் ரொம்ப மனம் வருத்தப்படும் நிலையிலும் பாபாவை மனதார் நினைத்தால் அங்கு சாய் வந்து நிற்பார், நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பதற்கு இந்த அற்புதம் ஒரு பெரிய உதாரணம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அடுத்து போன எபிசோடை பற்றி நான் பேசி ஆகணும். நிறைய சகோதரிகள் ரொம்ப சந்தோஷமாக எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. அண்ணா பாபா அற்புதமாக இருக்கார், பிரமாதமாக இருக்கார், அந்த ஆலயத்தை பற்றி எங்களுக்கு ஒரு எபிசோட் போடுங்க. நான் அதில் அனௌன்ஸ் பண்ணேன், கண்டிப்பாக இருக்குன்னு சொன்னேன். நாளை காலையிலேயே சாய்நாதரின் சரணாலயம் பற்றிய ஒரு அற்புதமான நிகழ்வு, அந்த ஆலயத்திற்கு பாபா எப்படி வந்து அமர்ந்தார், இது எல்லாம் ஒரு எபிசோடை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நாளை காலை அந்த எபிசோடுகளை தரிசனம் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். பிரமாதமான அற்புதங்கள். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த அன்பு நண்பர் ஒருவருக்கு. உண்மையிலே என்னுடைய நண்பர் அவர், நெடுநாள் நண்பர், எங்களால் அன்பாக ஜி என்று அழைக்கப்படும் ஒரு அற்புதமான நண்பர். அவருக்கு ஒரு பிரச்சனை. பாபாவும் பாண்டிச்சேரி மதரும் என்னை காப்பாற்றினார்கள். அந்த அற்புதத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதை கோபுரம் டிவியில் சொல்லணும். ஏன்னா இவர் கோபுரம் டிவி ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறார். அற்புதம் டெலிகாஸ்ட் ஆனோடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார். சார் இந்த அற்புதம் இந்த அற்புதம் அப்படி அந்த விமர்சனம் மாதிரி சொல்லுவார், அழகாக சொல்லுவார். இப்போ அவருக்கே ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. என்ன அற்புதம்? சகோதரர் வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் வச்சுட்டார். திருமணம் வைத்தால் என்ன பிரச்சனை நமக்கெல்லாம் தெரியும். பணம் வந்து செலவாயிட்டே இருக்கும். இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். நல்ல விஷயத்துக்கு தான். கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. இரண்டையுமே செய்தார் சகோதரர். வீடும் கட்டினார், மகளுக்கு திருமணத்தையும் செய்தார். இந்த பக்கம் பணம் வரா மாதிரி இருக்கும், இந்த பக்கம் ஓடி போயிடும். பணம் தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது பக்கத்து தெருவில் ஒரு நண்பர் இருக்கார். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எதாச்சும் சொல்லுவோம் இல்லையா, மகளுக்கு திருமணம் வச்சுருக்கோம், இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் பணத்துக்காக தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, ஏன் கவலைப்படுறீங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன், எவ்வளோ வேணும் உங்களுக்கு, அவ்வளோதானே, இந்த தொகை தானே, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன். சும்மா பேங்கில் இருக்குது, அந்த பேங்கில் என்ன வட்டி கொடுப்பாங்களோ அதே கொடுங்க எங்களுக்கு அப்படின்னாரு. சகோதரர் சொன்னார், ஐயா நீங்கள் கொடுக்குறத பற்றி இல்லை, நீங்கள் திடீர்னு கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. நான் சொந்த வீடு வச்சுருக்கேன், எல்லாமே இந்த ஏரியாவில் தான் இருக்கேன், எல்லாமே ஓகே. ஆனால் என்னால் உடனே அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. இல்லை இல்லை, நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன், நல்லா டைம் கொடுத்து நீங்கள் எனக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி நான் பண்ணுறேன், நான் கவலையப்படாதீங்க, நாளை காலையில் உங்களுக்கு பணம் கைக்கு இருக்குன்னாரு. அதே மாதிரி கொடுத்துட்டார். பணம் கொடுத்தாச்சு, மகளுக்கு திருமணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு அழகாக வட்டி செலுத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு 5 மாதங்கள் பிஸ்னஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம், இன்ட்ரெஸ்ட் கூட கொடுக்க முடியல அவரால். ஒரு நாள் காலை வீட்டுக்கு வந்துட்டார் அந்த நண்பர். வந்து கோபமாக பேசிட்டார். மனதுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அவர் வீட்டில் ஒரு மதர் படம் வச்சு பூவாக வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பார். அங்கே போய் உட்காந்து மதர்கிட்ட ஃபுல் பிரார்த்தனை, ஏன் இப்படி ஆச்சு, எனக்கே இந்த நிலைமை, எல்லாம் மனம் விட்டு பேசுகிறார். மகான்களிடம் மனம் விட்டு பேசலாம், ஏன்னா அவங்க நம்ம குறைகளை பிரமாதமாக கேட்பாங்க.
கேட்குறதோடு மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அப்போ கரெக்டாக Gopuram TV இவர் கண்ணில் படுது. நம்முடைய நண்பராக இருந்தாலும் கோபுரம் டிவியில் இப்போ நம்ம ரசிகர்கள் கூட ஒரு சில நிகழ்ச்சி தான் பார்க்குறீங்க, ஒரு சில நிகழ்ச்சி பார்க்குறது இல்லை. கரெக்டாக அன்றைய நிகழ்ச்சி கரெக்டாக இவர் கண்ணில் படுது. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னார், அவருக்கு பிரச்சனை சால்வ் ஆச்சுங்கிற எபிசோட் கண்ணில் படுது. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி 48 நாட்கள் படியுங்கள், உங்கள் பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்ற எபிசோட் கண்ணில் படுது. இதெல்லாம் சத்தியம், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. தாசன் மகாராஜ் பிரமாதமாக சொல்கிறார். அதில் சத்தியம் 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 சொல்கிறார் 3 முறை. பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து சொல்கிறார். செய்து பாருங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். உண்மை. நண்பருக்கு வந்ததா அப்படின்னு கேட்டால் அதுதான் அற்புதம். வாங்க கண்டிப்பாக பண்ணுவோம். நண்பர் 48 நாட்கள் சங்கல்பம் பண்ணிட்டு நான் படிக்க போகிறேன். யார்கிட்ட சொல்கிறாரு? மதர்கிட்ட முன்னாடி உட்காந்து சொல்கிறார், பாபாவின் ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறேன். ஆரம்பிக்கிறாரு. தடங்கள். மனசே கஷ்டமாயிடுச்சு. என்னடா 48 நாள் படிக்கலான்னு ஆரம்பித்தோம், தடங்கள் வந்துருச்சு. மீண்டும் ஒரு முயற்சி, 48 நாட்கள். இல்லை, இதுவும் தடங்கள். டென்ஷன் ஆகிட்டார். இவங்க வீட்டுக்கிட்ட ஒரு பாபா கோயில் இருக்குது, பிரமாதமான ஒரு பாபா கோயில். நேரம் போய் உட்காந்துட்டார். ஆலயத்தில் யாருமே இல்லை. நேரம் முன்னாடி உட்காந்தார். பாபா கிட்ட தெளிவாக பேசுகிறார். பாபா, எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த ஸ்தவன மஞ்சரி 48 நாட்கள் படித்தேன்னா என் பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு தெரியுது. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். இந்த நம்பிக்கை தான் ஜெயிக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்னை படிக்க வையுங்கள் பாபா. அவர் பாபாட்ட பணம் கூட கேட்கல. இந்த 48 நாட்கள் ஸ்தவன மஞ்சரி என்னை படிக்க வைங்க, என் பிரச்சனை சால்வ் ஆகிடுங்கிறாரு. அப்போது அந்த ஸ்தவன மஞ்சரியின் மீது வைத்த நம்பிக்கை, பாபாவின் மீது வைத்த நம்பிக்கை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதுதான் பாபா. அற்புதமாக சகோதரர் வேண்டிக்கிட்டே இருக்கார், என்னை படிக்க வைங்க பாபா, படிக்க வைங்க பாபா, 48 நாட்கள் நான் ஸ்தவன மஞ்சரி படிக்கணும் அப்படின்னு கண்களை மூடி வேண்டிக்கிட்டு இருக்காரு. டங்குன்னு பெல் அடிக்குது, ஆலய பெல். அப்போ யோசிச்சுட்டே கண்ணை திறக்கிறார். ஆலயத்தில் யாருமே இல்லையே, யார் பெல் அடிக்கிறாங்க? பார்த்தா அந்த ப்ரீஸ்ட் பெல் அடிச்சுட்டு ஒரு ஆரத்தையும் காட்டுறார். சகோதரருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. பாபா, நீங்கள் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டீங்க, நான் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறேன், என் பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிக்கிறார். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த நண்பர் திரும்பி வரார். சார், எனக்கு டிசம்பர் எண்டில் கண்டிப்பாக வேணும், எனக்கு அமௌண்ட்டு எனக்கு வர வேண்டியிருக்கு சார். டிசம்பர் எண்டில் ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே எனக்கு ஒரு அமௌண்ட் வர வேண்டியிருக்கு, தந்துடுறேன். யார் கொடுத்த வாக்குறுதி இது? அவரே யோசிக்கிறார், நம்மளே சொல்லிட்டோமே, எங்கேருந்து நமக்கு பணம் வரப்போகுது, ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்துருமா பணம்? சரி, ஏதோ வாக்கு வந்திருக்கு, ஒன்று பாபா சொல்லியிருப்பார், இல்லை மதர் சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த நம்பிக்கை தான் ஜெயிக்கும்.
நாட்கள் போயிட்டே இருக்குது, இவர் படிச்சுக்கிட்டே இருக்கார். ஸ்தவன மஞ்சரி 48 நாட்கள் முடியறதுக்கு இன்னும் 3 நாள் இருக்குது. ஒரு நிமிஷம் யோசனை வருது, அந்த கெடு முடிய நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஜனவரி ஃபஸ்ட் வீக்னு சொன்னார் இல்லைங்களா, எப்படி கொடுக்க போகிறேன் பாபா, எப்படி கொடுக்க போகிறேன் மதர், தயவு செய்து என் வாக்கை காப்பாற்றி கொடுங்கள். ரெண்டு பேர்ட்டையும் ப்ரே பண்ணுறார். அடுத்த நாள் காலையில் எழுந்து வந்து பார்க்குறாரு, அந்த மதர் ஃபோட்டோ இருந்து இல்லைங்களா, பக்கத்தில் ஒரு பாபாவின் படம் இருக்குது. இவருக்கு நம்ம படம் வைக்கவே இல்லையே, எப்படி பாபா படம் வந்தது? அப்போ மனைவி வந்தாங்க, எனக்கு ஒரு படம் கிடச்சது வச்சுருக்கேன். இவருக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு, நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரெண்டு பேரும் உட்காந்தாச்சு, நிச்சயமாக பிரச்சனை தீரும் அப்படின்னு யோசிக்கும் போதே ஒரு ஃபோன் வருது. ஃபோன் எடுக்கிறாரு. பழைய நண்பர் ஒருவர் ஃபோன் பண்ணுறார். எப்படி ஜி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஒரு புது பிஸ்னஸ் ஒரு விஷயம் பேச வந்தேன். இல்லைங்க, ரொம்ப பணம் முடையாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டு தவிச்சிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இத்தனைக்கு நான் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் பிரச்சனை அதை நடந்துகிட்ருக்கு. ஏன் கவலைப்படுறீங்க, எவ்வளோ ரூபா? இந்த மாதிரி தொகையை சொல்கிறாரு. ஜனவரி 5ஆம் தேதி காலையில் நான் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை தரேன், நீங்கள் அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டார் அவர். நண்பர் கண்களில் கண்ணீர். அவர் கொடுத்த டேட்டே ஜனவரி 5 தான். அப்போ அந்த ரெண்டு பேரும் எப்படி ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். 2ஆம் தேதியோட 48 நாட்கள் முடிஞ்சு போச்சு. ஸ்தவன மஞ்சரி படித்து முடிச்சாச்சு. அவர்கிட்ட கேட்கலாமா, நண்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் 5ஆம் தேதி கொடுத்துருவீங்களான்னு கேட்கலாமா? அப்படி கேட்கும்போது இல்லைங்க, நான் அன்றைக்கி ஏதோ ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன், அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லுவாரோன்னெலாம் எல்லாமோ யோசிக்கிறார். ஆனாலும் இருந்தாலும் அந்த இரண்டு மகான்களின் பார்வையிலே உட்காந்துருக்கார். 5ஆம் தேதி காலையிலே வந்துருச்சு. காலைல ஃபஸ்ட்டு வந்த ஃபோன் அந்த நண்பர்கிட்டேருந்து, ஐயா உங்கள் பேங்க் டீட்டெயில் அனுப்புங்க, உங்களுக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறேன். வந்துருச்சு. 10 மணிக்கு வந்தாச்சு பணம். 11 மணிக்கு அவர்கிட்ட கொடுத்தாச்சு. கடன் அடைஞ்சு போச்சு. புதிய கடன் வந்திருக்கேன்னு யோசிக்கக்கூடாது. அவமானத்திலிருந்து தப்பிக்க வைத்தார்கள். இந்த கடனையும் அடைப்பதற்கு அவர்கள் அருளாசிகள் புரிவார்கள். இதெல்லாம் சத்தியம். நண்பருக்கு இன்னும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ 108 முறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காராம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பாபா கண்டிப்பாக அற்புதம் நிகழ்த்துவார்னு சொல்கிறாரு. அந்த நம்பிக்கை ஜெயிக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு தைரியம் வரணும். தைரியம் எங்கிருந்து வரும்? சாய்நாதர் என்னை காப்பாற்றுவார்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா அது தைரியமாக மாறும். எப்படி இந்த நண்பருக்கு அந்த தைரியமாக ஒரு வாக்கு கொடுத்தாரு பாருங்க, நான் ஃபஸ்ட் வீக்கில் கொடுத்துட்றேன்ட்டு. இவராக கொடுத்தாரு? இல்லை, அந்த இரண்டு மகான்களும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார்கள். இது போன்ற அற்புதங்கள் மகான்கள் ரொம்ப அழகாக நிகழ்த்துவாங்க.
அதற்கு தேவை நம்பிக்கை. ஆலயத்தில் போய் என்ன வேண்டிக்கிட்டாரு? 48 நாட்கள் படிக்க வைங்க பாபா, என் பிரச்சனை சால்வ் ஆகிடும். அந்த நம்பிக்கை தான் வேணும். பாபா எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்கல, இந்த ஸ்தவன மஞ்சரி படிக்க வைங்க, என் பிரச்சனை சால்வ் ஆகும், அதான நம்பிக்கை. அந்த தைரியம் வந்துடணும் நமக்கு. பாபாவின் மீது நம்பிக்கை வந்துடணும். பாருங்கள், அதே மாதிரி பாபா மீது வைத்த நம்பிக்கை ஒரு குழந்தையின் பிரச்சனையிலிருந்து குழந்தையை காப்பாற்றியது. சென்னையைச் சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்கள் நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. மகன் இருமிட்டே இருக்கான். குழந்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கை வைத்தியம் எல்லாம் பண்ணியாச்சு, எதற்குமே கேட்கவில்லை. தொடர் இருமல், இருமிட்டே இருக்கான். குழந்தை இருமுனா எப்படி வலிக்கும் இல்லை, இங்கெல்லாம் வலிக்கும் குழந்தைக்கு. மனசு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. Gopuram TV எபிசோடு வந்திருக்குமே, சகோதரி ரெகுலராக Gopuram TV பார்க்குறவங்க எபிசோடு ஓப்பன் பண்ணுறாங்க. தம்பி சஞ்சய் ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணார். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு பிஞ்சு உதிய போட்டு 9 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தாத்தாவுக்கு கொடுத்தாரு. தாத்தா சுகமானார்னு ஒரு எபிசோடு இருக்குது நம்மள்கிட்ட. அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுது. சகோதரிக்கு பாபா வழிகாட்டுவதாக உணர்கிறார்கள். உடனே இம்மீடியட்டாக போய் ஒரு கிளாஸ் தண்ணி எடுக்கிறாங்க, ஒரு பிஞ்சு உதிய போடுறாங்க, குழந்தைய கூப்பிட்றாங்க, கண்ணா இங்கே வாடா உட்கார், அம்மா இப்போ ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி சொல்லி உனக்கு தண்ணி கொடுப்பேன், நீ குடி, பாபா தாத்தாவை நீ வேண்டிக்கோ அப்படின்னாங்க. குழந்தையும் கை கூப்பி அவன் பாபா தாத்தா தான் கூப்பிடுவான். அவன் பாபா தாத்தா பாபா தாத்தா என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறான். இப்போ சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி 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 9 முறையும் தண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார்னா மாலை அந்த குழந்தைக்கு அந்த இருமல் இல்லை. இதெல்லாம் எப்படி நிகழ்ந்ததுன்னு கேட்டால் பாபா மீது கொண்ட நம்பிக்கை. அந்த தாத்தா குணமானார்ல, ஏன் அந்த குழந்தை குணமாக மாட்டான்? பாபாவை பொறுத்த வரைக்கும் 6 நாள் குழந்தையும் ஒன்று தான், 60 வயது தாத்தாவும் ஒன்று தான். அதுதான் பாபா. அதே மாதிரி பாருங்கள், பள்ளியின் இறுதித் தேர்வுக்காக காத்திருக்கும் ஒரு குழந்தைக்கு ஜுரம் வந்துருச்சு. சென்னையைச் சேர்ந்த சகோதரி தேவி அவர்கள், இந்த சகோதரி நம்மள்கிட்ட பாசமாக பேசக்கூடிய ஒரு சகோதரி. அண்ணா, என்னுடைய அக்கா மகளுக்காக நீ வேண்டிக்குங்க, டெங்கு ஃபீவர், ஜுரம் இறங்கவே மாட்டேங்குது, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், குழந்தைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்கள் வேண்டிக்கிங்கன்னாங்க. ஞானசாய் பாபா குருஜிட்டு சொல்லி ஒரு துணி பூஜை பண்ணி அதை வீடியோவாக நான் அனுப்பி வச்சேன். சகோதரி தொடர்ந்து 18 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ரோக நிவாரண மந்திரமும், ஷிரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம், ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷிரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக, இந்த 2 மந்திரங்களையும் சகோதரி 18 முறை எழுதிட்டே இருக்காங்க அக்காவின் மகளுக்காக.
அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் பாபாவிடம் தொடர் பிரார்த்தனை. பாபா குழந்தை நல்லா பூர்ணமாக குணமாகி வெளில வரணும், எக்ஸாம் எழுதணும், பள்ளியிலும் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும். எங்கள் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடலாமா? கணவரை கூப்பிட்றாங்க, வாமா போகலாம். நேராக கோயிலுக்கு போனாங்க. கோவிலில் கண்களை மூடி சகோதரி பாபாவிடம் பிரார்த்தனை, என் அக்கா மகளை காப்பாற்றுங்க பாபா, அவ கூட இருங்க பாபா, நீங்கள் கூட தான் இருக்கணும், நீங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் பாபா. பாபாவின் மடியில் ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க அக்கா பொண்ணு மாதிரியே ஒரு பொண்ணு படுத்திருக்கா. பாபா தலையை வருடி கொடுத்துக்கிட்டு இருக்கார். கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. கண்களை திறந்தாங்க. கணவர்கிட்ட சொன்னாங்க, வாங்க நம்ம போகலாம், என் அக்கா பொண்ணு பாபா மடியில் தான் இருக்கா, அவர் பார்த்துப்பார். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல கேட்குறதுக்கு. வீட்டுக்கு வந்தாச்சு. அக்காட்டேருந்து ஃபோனு, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்ட்டாங்க. அக்கா வீட்டுக்கு வந்தோடனே பாப்பாட்ட ஃபோனை கூட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அவள்கிட்ட. வீட்டுக்கு வந்தாங்க. குழந்தை ஃபோன் பண்ணா, அம்மா நீ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்த? சித்தி நான் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் சித்தி. எப்படி சிங் பண்ணுறா பாருங்க பாபா. இந்த குழந்தை பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கா. அப்போ அட்மிட் ஆன நேரத்திலிருந்து பாபாவின் நேரடி பார்வையில் இருந்திருக்கா அந்த குழந்தை. அதை தான் உணர்த்தியிருக்கார் பாபா அங்கே ஆலயத்தில். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் அத்தனைக்கும் பதில் சொல்லுவார் பாபா. பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைங்கிறார் பாபா. மருத்துவம் சாதிக்க முடியாததை நம்பிக்கையும் பிரார்த்தனையும் சாதிக்கும் என்கிறார் பாபா. பாபா நம்பணும், அவ்வளோதான். அந்த ஒரே ஒரு விஷயந்தான், அந்த ஒரே ஒரு ரகசியம்தான் அவருடைய வழிபாட்டில். அவரை நம்பி சரணடைந்துட்டோம்னா நமக்கு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அதே மாதிரி பாருங்கள், ஒரு சகோதரி, நம்முடைய அற்புதங்கள் ரெகுலராக பார்க்குற சகோதரி, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீதா மூர்த்தி அவர்கள், எல்லாருக்கும் அற்புதம் நடக்குது, நமக்கு கனவுல கூட வரமாட்டேங்கிறாரு இப்படின்னு யோசிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு அற்புதம் நிகழாதா இதையும் யோசிச்சிருக்காங்க. பாபா அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார். கணவரை காப்பாற்றி கொடுத்து அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். அந்த அற்புதம் தான் தரிசனம் பண்ண போகிறோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஜென்ரல் செக்கப் தான் போகிறாங்க, கணவன் மனைவி. டாக்டர்கிட்ட ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு. தெரிஞ்ச டாக்டர் தான். ஆ வாங்க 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 உட்காருங்க. ரிப்போர்ட் பார்த்தாரு. அம்மா கீதா அம்மாவோட ரிப்போர்ட்லாம் பார்த்தாரு. அம்மா பர்ஃபெக்ட்மா, இந்தாங்கம்மா மெயின்டைன் பண்ணுங்க இதே மாதிரி. ஐயா அவங்க ரிப்போர்ட் கொடுங்க, எல்லாம் பார்த்தாரு. எக்ஸ்ரே பார்த்தவர் முகம் மாறுகிறது டாக்டருக்கு. சகோதரி பயந்துட்டாங்க. டாக்டர் என்ன டாக்டர்? ஒன்றும் இல்லை, ஏன் பதறீங்க, இருங்க நான் பார்த்து.
எல்லாம் பார்த்தாரு. ஒரே ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடலாமா? என்ன டாக்டர்? பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் பார்த்து ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடலாம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். நேர பாபாட்ட வந்துட்டாங்க. பாபா, நான் இன்னிலேருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன். என் கணவருக்கு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறார் டாக்டர், சிடி ஸ்கேன் எடுங்கிறாரு. இப்போ நாங்கள் எடுக்க போகிறோம், நீங்கள் கூட வாங்க. சிடி ஸ்கேன் சனிக்கிழமை எடுத்தாச்சு, ரிப்போர்ட் மண்டே வரும்ன்ட்டாங்க. சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் நிறுத்தவே இல்லை, நான் ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன். திங்கட்கிழமை ரிசல்ட் வந்து எடுத்து டாக்டர்கிட்ட போனோம். டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்தாரு. இப்போ முகம் பயங்கரமாக மாறிடுச்சு. அப்படியே அப்படியே பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அம்மா பயப்படாதீங்க, இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அங்கே அனுப்புகிறேன், ஆங்காலஜிஸ்ட். அந்த வார்த்தையை சொன்ன உடனே சகோதரிக்கு வயிற்றில் புலியை கரைத்து விட்டது. ஏன்னா அவங்க கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட். என்ன சொல்கிறீங்க அம்மா, இதெல்லாம் ஒரு இருக்குமான்னு செக் பண்ண போகிறோம், அவ்வளோதான், நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், லெட்டர் கொடுக்குறேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டு இம்மீடியட்டாக போய் பாருங்கள் அப்படின்ட்டார். நேராக அந்த டாக்டர்கிட்ட போயாச்சு. சகோதரி வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்காங்க, ஷிரடி பரவாசினம் சொல்லிகிட்டே இருக்காங்க. நேராக அந்த டாக்டரை பார்த்தாங்க. இந்த ஸ்கேன் பத்தாது, இதில் எனக்கு விசிபிளாக இல்லை அந்த அளவுக்கு, ஒரு பெட் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னாரு. பெட் ஸ்கேனே எடுத்தாச்சு. டாக்டர்கிட்ட மீண்டும் போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, இப்போ விசிபிளாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா நான் பயாப்சி அனுப்பணும், எடுத்து அங்கே லங்க்லேருந்து எடுக்க முடியாது, அதான் வேற எங்கேயா இருக்கான்னு பார்க்குறதுக்காக தான் பெட் ஸ்கேன் எடுக்க சொன்னேன். இப்போ கழுத்துக்கிட்டே ஒரு ரெண்டு இடத்துல தெரியுது, அங்கேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக அதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டார். எடுத்தாச்சு, எடுத்து பயாப்சி அனுப்பிச்சாச்சு. எதுவும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் உண்டு. ரெண்டு விஷயந்தான் இந்த ரிசல்ட்டில் வரும். ஒன்று கன்ஃபார்ம் ஆகும், அப்படி இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் வரும். இன்ஃபெக்ஷன் வந்தால் நம்ம பயப்பட வேண்டாம், மருந்துலேயே எல்லாம் சரியாயிடும் எல்லாமே. ஆனால் ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம எந்த முடிவுக்கு வர வேண்டாம், நீ கவலையப்படாதீங்க, நீங்கள் இறைவன் இருக்கார், அந்த வார்த்தையை சொன்னார். சகோதரி வாய் விட்டு அழுதுட்டாங்க. வீட்டுக்கு வந்தாங்க. நம்ம Gopuram TV பார்க்குறாங்க. கோபுரம் டிவியில் நம்ம விளக்கு பூஜைகளின் தொகுப்பு எபிசோடு வருது. ஏகமுக தீபம் ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க. நான் பாபாக்கு இதை ஏற்றுறேன். பாபா கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், பாபா எங்களுக்கு இப்போ காரணையா நோன்பு வரப்போகுது, சாவித்திரி சத்தியவானை காப்பாற்றிய ஒரு அற்புதமான நோன்பு அது. எனக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கான்னு தெரியல, எனக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்னிடம் சுப்ரீம் பவர் நீங்கள் இருக்கீங்க, என் கணவரை காப்பாற்றி கொடுங்கள். நான் அந்த விரத நோன்பு பண்ணும்போது அவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். பாபா கிட்ட ஒரு பெரிய பிரார்த்தனை. ஏகமுக தீபம் ஏற்ற ஆரம்பிக்கிறார்கள். ஏகமுக தீபம் அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும். பெண்களின் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும். வடக்கு நோக்கி ஒரு தீபம் ஏற்றணும், அவ்வளோதான், வேறு எந்த வழிபாடும் கிடையாது. அதில் ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள் பாபாவிடம். பிரார்த்தனையே சொல்லலை, அதுக்கும் கவலைப்பட வேண்டாம், அவருக்கு தெரியும் நமக்கு என்ன பிரச்சனைன்னு. பிரமாதமாக சால்வ் பண்ணி வைப்பார். ஏன்னா தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் அவர். சொல்லிகிட்டே இருந்தேன்னா சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் லட்சம் முறை சொல்லியிருப்பேன். நான் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், என்ன செய்வதென்று தவிக்கும் போது இந்த மந்திரத்தை மறக்காதீர்கள். சொல்லுங்கள், வழி பிறக்கும், வலி நீங்கும். இங்கே என்ன நடந்தது வாங்க ஃபர்தராக பயணிப்போம். ரிப்போர்ட் வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை பிரித்து கூட பார்க்கல சகோதரி. ஏன்னா என்ன இருக்க போதுனே தெரில. நேராக டாக்டர் தூக்கிட்டு ஓடினாங்க. டாக்டர் பார்த்தாரு. பார்த்த உடனே அப்படி ஒரு மலர்ந்த புன்னகை டாக்டர்கிட்ட. அம்மா, நம்ம பயந்த மாதிரி எதுவுமே இல்லைம்மா, ஜஸ்ட் இன்ஃபெக்ஷன் தான், கடவுள் உங்கள் கூட இருக்கார், இந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். அதுதான் பாபா கூட இருந்திருக்கார். சகோதரி கேட்டாங்க இல்லையா, நான் அந்த சத்தியவான் சாவித்திரி நோன்பு பண்ணும்போது எனக்கு ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் ரிசல்ட் கொடுக்கணும் பாபா. அதுதான் பாபா கேட்டுக்கிட்டே இருக்கார். அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டால் நம்பிக்கை, பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கை. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், ஒரு பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. வேறு வழியோ வேறு மார்க்கமோ நமக்கு தேவையில்லை. பிரமாதப்படுத்துவார் பாபா. 4 அற்புதங்கள் பார்த்தோம், எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படை இல்லைங்களா? சகோதரர் பணப்பிரச்சனை, பாபா என்னை ஸ்தவன மஞ்சரி படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, என் பிரச்சனை சால்வ் ஆகிடும். சால்வ் பண்ணி கொடுத்தார். பாபா குழந்தை இருமிட்டே இருக்கான். கோபுரம் டிவியில் இந்த எபிசோடு வந்திருக்கு. நான் அதே முறையை கையாள்கிறேன், என் குழந்தையை குணப்படுத்துங்கள். குணப்படுத்தினார். பாபா என் அக்கா மகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க, உணர்த்துறார். என் மடியில் இருக்கா, ஏன் கவலைப்படுறேங்கிறார். அடுத்து கீதா சகோதரிக்கு அற்புத மழை தான், நீ தீர்க்க சுமங்கலி அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் பாபா செய்வார். அதற்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன், நம்பணும் பாபாவை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அவர் நம்பிட்டோம்னா நமக்கு அற்புத மழை தான்.
அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான 3 அற்புதங்கள் பிரமாதப்படுத்தியிருக்கார். 3 அற்புதங்களையும் கேட்டு நான் சிலிர்த்து விட்டேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும் நிச்சயமாக. இந்த எபிசோடில் நம்ம பிரார்த்தனை எதுக்காக பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்கள்லாம் எக்ஸாம் எழுத போகிறாங்க. இப்போ பப்ளிக் எக்ஸாம்லாம் நிறையா வருது. அவங்கெல்லாம் பிரமாதமாக எக்ஸாம் எழுதணும். எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்போ இந்த எபிசோடில் வந்த மாதிரி ஏதாவது உடம்பு உடம்பு சரியில்லைன்னா கூட பாபா அதை நிவர்த்தி செய்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுங்கள் அவங்கள. எல்லாம் சிறந்த மதிப்பெண் எடுக்கணும் எல்லாரும். அதற்காக சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் அந்த படிப்பிற்காக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ரெண்டும் சொல்ல போகிறேன். எல்லோரும் என் கூட பிரார்த்தனை செய்யுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.